ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் ராஜபாளையம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சங்கரன்கோவில் ரோடுங்க. ராஜபாளையம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நானூறு மீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா பறவை அன்னம் காத்தலிய சுவாமி திருக்கோயில் வந்து இருக்குங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் பிரம்மாண்டமாக நம்ம கோயிலில் வந்து நடக்க இருக்குங்க. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிற அடியார்கள் பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. நாளைக்கு சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் வாசல் வந்து பார்த்தீங்கன்னா சொக்கப்பனை வந்து போடுவாங்க. அண்ணாமலையில வந்து தீபம் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொக்கப்பனை வந்து போடுவாங்க. பார்க்கவே சூப்பராக வந்துருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொக்கப்பனை முடிஞ்சக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னம்பாளிப்பு வந்து கொடுப்பாங்க வர்ற பக்தர்களுக்கு. அதுலேயே வந்து கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், சொக்கப்பானைக்கு வந்து எல்லாமே தயாராக இருக்குங்க. நாளைக்கு சொக்கப்பனை போடுறதுக்கு எல்லாம் தயாராகிடுச்சுங்க. இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வாசலில் ஒரு கம்பல் வந்து கட்டி சொக்கப்பனை அப்படியே தீபம் மாதிரி வந்து போடுவாங்க. அப்படியே அக்னி பிளம்பா இருக்கும், பார்க்கவே வந்து சூப்பராக இருக்குங்க. கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு போடுறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வந்து நம்ம மனசில் என்ன நினச்சி விளக்கு போடுறோமோ அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அப்பேற்பட்ட ஒரு புண்ணியமான தலம் தான் நம்ம பறவை அன்னம் காத்தலிய சாமி திருக்கோயிலுங்க.
இதுதாங்க நம்ம பறவை அன்னம் காத்தொலிய சுவாமி திருக்கோயிலுங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு வரணும்னா நீங்கள் பல கோடி புண்ணியம் பண்ணால் தான் இந்த மாதிரி கோயிலுக்கு நீங்கள் வர முடியுங்க. கண்டிப்பாக இந்த கார்த்திகை தீபத்துக்கு சிவபக்தர்கள் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறைவனுடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.